பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா? அது.
தலைவர் விஜய் வீட்டில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவின் முன்பு நின்று கொண்டு இளைஞர்கள் செய்த செயல் இணையத்தில் தீயாய் பரவும் வீடியோ. தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு இருக்கும் ரசிகர் படையை போன்று வேறு எந்த நடிகருக்கும் இருந்ததில்லை. வயது வித்தியாசமின்றி அனைத்து தலைமுறையை சேர்ந்த மக்களுமே தலைவர் விஜய்க்கு ரசிகர்களாக இருந்து வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள். மாபெரும் இளைஞர்கள் படையே விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக எதையும் செய்ய துணிந்து நிற்கின்றனர். அவரது பாடல்களுக்கும் இளைஞர்கள் மத்தியில் எப்போதும் ஒரு வைப் இருக்கும். விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படம் அரசியல் சூழ்ச்சிகளால் இதுவரை வெளியாகவில்லை. இருப்பினும் படம் வெளியாகாமல் போனால் என்ன, அதுதான் கட்சி சின்னம் கிடைத்துள்ளதே என இளைஞர்கள் கொண்டாடி வருகின்றனர். தற்போது இளைஞர்கள் சிலர் தலைவர் விஜயின் வீட்டின் முன்பு நின்று கொண்டு செய்த செயல்தான் இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. விசில் சின்னம் கிடைத்த குஷியில் இளைஞர்கள் சிலர் தலைவர் விஜயின் வீட்டின் முன்பு நின்று கோட் படத்தில் இடம்பெற்ற விசில் போடு பாடலுக்கு நடனமாடி அசத்தி உள்ளனர். மூன்று இளைஞர்கள் இணைந்து விசில் போடு பாடலுக்கு அற்புதமான அசைவுகளுடன் நடனமாடி தெறிக்க விட்டுள்ளனர். தற்போது இந்த வீடியோ தான் இணையத்தையே கலக்கி வருகிறது.